நல்லா உள்ளே போனாலே உடலில் என்ன வராது, உபாதைகள் வராது. அதுக்கு தான் இந்த பயிற்சி செய்கிறோம். இப்படி வச்சு இன்னொன்று நம்ம இப்படி வைக்கிறோம் இல்லைங்களா, இது வந்து பஞ்சமுத்திரை முகுல முத்திரைன்னு பேர்.
ரைட். இப்போ
இந்த முத்திரையில் நம்ம உயிர் அடங்கல்கள் நம்ம சொல்லி நம்ம உயிர் அடங்கல் இருக்குது. உயிர் அடங்கல்னு சொல்லும்போது கையில் ஒரு உயிர் அடங்கல் இருக்குது. கவுளின்னு சொல்ல, கவுளி கேள்விப்பட்டிருக்கீங்களா? கவுளி எங்கெங்க யூஸ் பண்ணுவாங்க? கவுளி அளவு முறை கேள்விப்பட்டிருக்கீங்களா? கவுளி
நம்ம கடையில் போய் ஒரு கடையில் போய் எதை,
பொருள் கவுளி. அந்த காலத்தில் கவுளின்னு கேட்டு வாங்கினா வத்தலை, அரை கவுளி கொடு, ஒரு கவுளி கொடு. இது ஒரு கவுளிங்க, இது அரை கவுளி.
இதான் ஒரு கவுலி.
இது பேர் கவுளின்னு பேர். இந்த இடத்துக்கு பேர் கவுளின்னு பேர்.
இந்த வெத்தலை கட்டை அவங்க இப்படி எடுத்தாங்கன்னா ஒரு கவுலி 100 வெத்தலை வரும் கரெக்டாக. இப்படி எடுத்தாங்கன்னா அரை கவுலி.
கரெக்டாக இருக்கும்.
அவங்க கவுண்டே பண்ண மாட்டாங்க அவங்க.
இந்த இடத்துக்கு பேர் கவுளின்னு பேருங்க. நீங்கள் இந்த முத்திரை வச்சாலே இந்த கவுளி வேலை செய்யும். இந்த கவுளி எப்படி கொடுப்பேன்னு இந்த பாருங்க, நான் கொடுக்குறேன். 3 விரல் இந்த பள்ளத்தில் பிடிக்கிறேன், ஒரு விரல் கட்டை விரல் பின்னாடி பிடிக்கிறேன். இந்த கவுளி எங்கே கொடுப்போம் யோசிச்சு பாருங்க. ஃபிட்ஸ் வருது பார்த்தீங்களா? ஃபிட்ஸ் வரவங்களுக்கு என்ன கொடுப்போம்? ஒரு டக்குன்னு ஒரு இரும்பை கொடுக்குறோம். அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க, இப்படி பிடிக்கிறாங்க. பிடிக்கும்போது இந்த கவுளி வேலை செய்யும். இதான் விஷயம். ஃபிட்ஸ் வந்து விழுறவங்களுக்கு ஒரு இரும்பு ராடோ ஏதோ கொடுத்தோம்னா இந்த இடத்த போய் அழுத்தும் போது கவுளி வேலை செய்யும். நீங்கள் டக்குன்னு நம்ம வீட்லேயே கூட யாரோ ஒருத்தர் அன்கான்ஷியஸாக கீழே விழுறாங்க, மேஜராக ஏதோ ஒரு அதிர்ச்சியான நியூஸை கேட்குறாங்க, இல்லை ஏதோ அவங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்து மூச்சில் பிரச்சனை, ஹார்ட்டில் பிரச்சனை விடுறாங்கன்னா இந்த கவுளி கொடுத்துட்டே நீங்கள் என்ன பண்ணிடலாம், கொண்டு போய் ஃபர்ஸ்ட் எய்ட் விட்டுடலாம். இந்த பயிற்சி பண்ணுறவங்களுக்கு எங்கள் மன்றத்தில் எங்கள் ஃபிட்ஸு மாதத்தில் 3 தடவை 2 தடவை வந்திருந்தவங்களுக்கு இப்போ ஒரு அம்மா சொன்னாங்க, எனக்கு ஃபிட்ஸ் வர்றதே நல்லா குறைஞ்சிருக்குங்க. போன வாரம் கிளாஸில் உடற்பயிற்சி கிளாஸ் சென்னையில் நடந்ததுங்க. மாதத்தில் 3 முறை வருங்களாமா, இப்போ ஒரு தடவை தான் வருதுங்களாமா ஃபிட்ஸு. ஏன்னா இந்த கவுளி என்ன பண்ணுறாங்க அவங்க, இந்த 40 சுற்றி இந்த கையை இப்படி வைக்கும் போதே கவுளி வேலை செய்யும். நீங்கள் ஒன்றில் இப்படி வச்சு பாருங்கள், இந்த இடத்துல ஒரு விறுவிறுப்பு தெரியும், ஒரு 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 பல்பட்ட இந்த இடத்துல வந்து ஒரு வைப்ரேஷன் ஃபீல் பண்ண முடியும் இந்த கவுளியில். இது கவுளி காலத்தை மட்டும் இயக்கிறதுல நடுக்கு வர்மம்னு சொல்லுவாங்க. வயசாயிட்டா கை கால்கள் நடுங்க ஆரம்பிக்குது பார்த்தீங்களா வயசானவங்களுக்கு. சிலருக்கு பார்க்கின்சஸ் இருக்கும், தலை ஆட்டிக்கிட்டே இருப்பாங்க, கையை ஆட்டுவாங்க, நரம்பு தளர்ச்சி பிரச்சனைகள், அதுவும் வேலை செய்யும். நடுக்கு வர்மம் எப்படி கொடுப்பாங்கன்னா, இந்த கையை இப்படி மூட சொல்லிட்டு இந்த பாருங்க, 2 விரல் நடுவரல்லேருந்து 2 விரல் மெஷர்மெண்ட் பண்ணிட்டு இந்த இடத்த இப்படி மேல் நோக்கி தள்ளுவாங்க.
கால் மாத்திரை, அதாவது கட்டவரலினுடைய கிரீஸு.
மேல் நோக்கி இதை பாருங்க, இப்படி தள்ளுவாங்க. அந்த மாதிரி நடுக்கிறவங்களுக்கு இப்படி தள்ளி பிடிச்சிக்கணும், தள்ளி அப்படியே பிடிக்கணுங்க. அவங்கவுங்க விரலால் 2 விரல் இப்படி வச்சுட்டு 3வது விரல் இருக்கிற இடத்துல இந்த ரேகையை வச்சு இப்படி தள்ளுவாங்க. 30 செகண்ட் இப்படியே 2 கையிலையும் இருக்குது இந்த வர்மம்.
இது என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வீட்டில் யாருன்னா இருந்தாங்கன்னா தலை ஆட்டிக்கிட்டே இருப்பாங்க தெரியுமா சில பேர்லாம்.
2 கையிலையும் நீங்கள் கொடுத்துக்கலாம்.
சில பேருக்கு பார்த்தீங்கன்னா கை உதறல் இருந்துகிட்டே இருக்கும், கால் ஆடிக்கிட்டே இருக்கும், டக்குன்னு கீழே விழுந்துருவாங்க.
அவங்களுக்கு
இப்போ நமக்கே நரம்பு தளர்ச்சி வந்துருச்சு. உடம்புல இருக்கிற 72,000 நரம்புகளையும் இயக்கக்கூடிய பாயிண்ட் தான் இந்த நடுக்கு வர்மம். நடு விரல்லேருந்து 2 விரல் மேலே அந்த இடத்துல கட்டை விரல் கிரீஸு, இந்த கிரீஸு கிரீஸை வச்சு மேலே தூக்கணும், அப்படியே அந்த மசில் சதையை மேலே தூக்கணும் 30 செகண்டு,
நடுக்கு வர்மம் கவுளியும் அப்படித்தாங்க. உங்களுக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது, நிறைய வேலை செய்றீங்க, நீங்கள் ரொம்ப டயர்டாயிட்டீங்க, இல்லை கை ரொம்ப வலிக்குதுன்னா அவங்கள என்ன நம்மள என்ன பண்ணலாம்?
அவ்வளோதான்.
ஒன்று இந்த சமான முத்திரை வச்சு ஒரு 30 செகண்ட் உட்காந்துருங்க, ஒரு அரை நிமிஷம் உட்காந்து, ஒரு 10-15 நிமிஷம் உட்காந்துருங்க. இல்லையா 30 செகண்ட் என்ன பண்ணலாம், ரெண்டு கையிலையும் இந்த கவுளி கொடுத்துக்கலாம். இது எல்லாமே எதில் வேலை செய்யும்? சாமிஜியோட இந்த கைப்பயிற்சி சுத்துறோம் பார்த்தீங்களா, இதில் வேலை செய்யும்.
இந்த 40 சுத்து நீங்கள் சுற்றும் பொழுது இது அத்தனையும் வேலை செய்யுது. இதெல்லாம் நம்ம அடிஷ்னலாக சொல்கிறோம், மற்றவங்களுக்கு நம்ம வீட்டில் இருக்கவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சுக்கணுன்றதுக்கோசரம் நம்ம சொல்கிறோம். நீங்கள் இந்த 40 சுத்து இந்த சமான முத்திரையை வச்சுக்கிட்டு சுற்றும் பொழுது கவுலியும் வேலை செய்யுது, நடுக்கு வர்மமும் வேலை செய்யுது. இந்த சுண்டு விரலுக்கும் மோதிர விரலுக்கும் நடுவில் இப்படி பாருங்க, இதோ இருக்கு பாருங்க, கை கீழே விடுங்க. இந்த சுண்டு விரலுக்கும் மோதிர விரலுக்கும் நடுவில் ஒரு பள்ளம் இருக்கு பாருங்க. இந்த இடத்துல வந்து இந்த இடத்துல ஒரு முக்கியமான வர்ம புள்ளி இருக்குது, சிக்கு வர்மம்னு ஒரு வர்மம் இருக்குது. இதுவும் இந்த கவுளி நம்ம வந்து இந்த சமான முத்திரை பண்ணும்போதே வேலை செய்யும். இது யாருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, சார் எனக்கு அடிக்கடி யூரின் வந்துக்கிட்டே இருக்குது சில பேர் சொல்லுவாங்க இல்லையா?
யூரின் லேடிஸ்க்கு சிலருக்கு பார்த்தீங்கன்னா டெலிவரிக்கு அப்புறம் கண்ட்ரோல் பண்ண முடியாது.
ஆமாம், சில பேருக்கு வந்து
இருமுனா தும்முனா யூரின் வந்துடும். நைட்டில் நிறைய யூரின் கண்ட்ரோல் பண்ண முடியாது அவங்களுக்கு.
ஆமாம், இருமுனாலும் யூரின் வந்துடும்.
இல்லை குழந்தைங்க பெட் 8ஆம் கிளாஸ் போயிட்டாங்கங்க, 7ஆம் கிளாஸ் 6ஆம் கிளாஸ் போயிட்டாங்க, இன்னமும் தூக்கத்தில் என்ன பண்ணுறாங்க பிள்ளைங்க பெட்டில் யூரின் போகிறாங்கன்னு சொல்கிறீங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு
ஆமாம், அதே மாதிரி ஆண்களுக்கு வந்து ப்ராஸ்டேட் கிளாண்டு வீக் ஆயிடுச்சுன்னா இரவில் வந்து தூக்கத்தை டிஸ்டர்ப் பண்ணும். நிறைய முறை எழுந்து என்ன பண்ணுவாங்க, யூரின் போவாங்க. அப்போ அந்த யூரினை கண்ட்ரோல் பண்ணுற பாயிண்ட் இதுதான். சுண்ட விரலுக்கும் மோதிர விரலுக்கும் நடுவில் இருக்கிற இந்த பள்ளம் இருக்கு பாருங்க, கையை இப்படி மூடிக்கங்கய்யா. இப்போ அந்த அந்த இந்த ரெண்டு விரலுக்கு நடுவில் இருக்கிற இந்த பள்ளத்தை இது பாருங்க, இப்படி மேல் நோக்கி தூக்கி விடணும். மேல் நோக்கி தூக்கி விட்டா யூரின் கண்ட்ரோல் ஆகிடும். இப்பயே சொல்லிடுறேன், கீழ் நோக்கி பண்ணீங்கன்னா யூரின் உடனே வந்துடும்.
யூரின் உடனே வருங்க, அதனால செய்யக்கூடாது. இப்போ
ஆமாம், அதனால் இங்கே செய்யாதீங்க. ஆமாம், நான் இவர் கூட இப்போ கீழ் நோக்கி வெறுமை விரல மட்டும் தான் காமிச்சேன் பாருங்க.
இது எதுக்கு அப்படின்னா, இப்போ வெயில் காலத்துல நீர் கடுப்புன்னு சொல்லுவாங்க, யூரின் சொட்டு சொட்டா போகும், யூரின் வராம இருக்கணும் போனால் யூரின் வராது பார்த்தீங்களா. அந்த மாதிரி பிரச்சனை இருக்கும்போது நீங்கள் கீழ் நோக்கி இறக்கலாம். யூரின் கண்ட்ரோல் பண்ணோன்னா மேல் நோக்கி.
இப்போ நம்ம வீட்டில் வயசா
ஒரு பஸ்ஸில் போயிட்டுருக்கீங்க, அர்ஜென்ட்டாக யூரின் வருது, அங்கே ரெஸ்ட் ரூம் இல்லை, பாத்ரூம்ஸ் இல்லைன்னா அப்போ பண்ண.
கண்ட்ரோல் பண்ணணும் என்ன பண்ணுவீங்க? டக்குன்னு என்ன பண்ணினா மேல் நோக்கி தூக்கி விட்டுருங்க. ஒரு 3 முறை மேல் நோக்கி தூக்கி விட்டுருங்க. வீட்டுக்கு வர வரைக்கும் நம்ம கண்ட்ரோலாக இருந்துடலாம். அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு வந்தோன்னா ஓடி போயிடலாம் நம்ம. அப்போது இப்போ நம்ம வீட்லேயே வயசானவங்க இருக்கிறாங்க, இரவில் அடிக்கடி என்ன பண்ணுறாங்க, தன்னை டயப்பர் போட்டு எவ்வளோ இதுவாகுது. சின்ன குழந்தைங்க அவங்களுக்கு என்ன பண்ணலாம், மேல் நோக்கி அப்படி தூக்கி விட்டுடணும். தூக்கி விட்டுட்டுனா இதுவும் எதில் வேலை செய்யுதுன்னு கேட்டீங்கன்னா, இதுலேயே நீங்கள் இதை முறையாக வச்சு உடற்பயிற்சி பண்ணிட்டீங்கன்னா நமக்கு கிட்னி ரிலேட்டட் இஷ்யூஸ் வராது, நரம்பு மண்டல ரிலேட்டட் இஷ்யூஸ் வராது.
ஏன்னா இந்த ஒரு முத்திரை அத்தனை புள்ளியை இயக்குதுங்க. நம்ம அங்கே பார்த்தோம் இல்லையா, ஒரு புள்ளி பல சுழற்சியை இயக்கும்னு பார்த்தோம். நீங்கள் இது தனித்தனியாக செய்யணும். இப்போ இது சிக்கு வருமம்னா யூரினுக்கு இதை தள்ளணும், நடுக்கு வருமத்துக்கு தள்ளணும். நீங்கள் இதை வச்சு கரெக்டாக சுற்றிட்டீங்கனாலே இந்த பிரச்சனைகள் எதுவுமே நம்ம கிட்ட வராது.
இது அதோட முக்கியமானது இங்கே கொடுத்துருங்க பாருங்க, கொஞ்சம் தள்ளிங்க பாருங்க.
இங்க என்ன கொடுத்துருக்கோம் பாருங்க. Fingers of both hands are held together in samana mudra. அதுக்கு பேர் சமான முத்ரா நம்ம சொன்னோம் இல்லையா? முக்கியமா என்ன சொல்றோம் பாருங்க, பெட்டர் டைஜஷன். இன்னைக்கு பாதி பேருக்கு எதில் பிரச்சனை இருக்கு? இந்த ஜீரண மண்டலத்துல தான் பாதி பேருக்கு பிரச்சனை இருக்கு. நல்லா சாப்பிட்றோம், ஆனா என்ன சொல்றோம்? எனக்கு சரியா ஜீரணம் ஆகலையா.
அசிடிட்டி வந்துட்டே இருக்குது, ஏப்பம் வந்துட்டே இருக்குது, எது கழிச்சிட்டே இருக்குன்னுலாம் சொல்கிறோம் பார்த்தீங்களா?
ஆமா, குறிப்பா இந்த ஜீரணம் எதில், இந்த ஜீரண மண்டல பிரச்சனை எதில் வரும் நமக்கு? குறிப்பா யார் யாருக்கெல்லாம் மன அழுத்தம் அதிகமாக இருக்கோ அவங்களுக்கெல்லாம் ஜீரண மண்டலம் வேலை செய்யாது. சமான முத்ரா என்ன பண்ணும்? மன அழுத்தத்தை போக்கிடும் சமான முத்ரா. ஏன் அம்மா என்ன சொன்னாங்க? பஞ்ச பிராணனை இயக்குதுன்னு சொன்னாங்க. பிராணன், அபானன், சமானன், உத்தானன், வியானன். அப்ப அந்த பஞ்ச பிராணனை சரியான முறையில் இயக்கக்கூடிய முத்திரை தான் சமான முத்திரை. அந்த சமான முத்திரையை வச்சுட்டு நம்ம ரொட்டேட் பண்ணும் பொழுது என்ன பண்றோம்? மன அழுத்தத்தை போக்கக்கூடிய எதை டச் பண்றோம்? சுண்ணாம்பு காலத்தை டச் பண்றோம். WBC immune system, உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கக்கூடிய வெள்ளை ரத்த அணுக்களை எண்ணிக்கையை கண்ட்ரோல் பண்ணிட்டாலே எது வராது நமக்கு? கேன்சர் வராது. அதை கண்ட்ரோல் பண்றோம். அதுக்கப்புறம் வந்து நரம்பு மண்டலத்தை கண்ட்ரோல் பண்ணுறோம், சிறுநீரக மண்டலத்தை கண்ட்ரோல் பண்ணுறோம். ப்ளஸ் பெட்டர் டைஜஷன். அண்ட் முக்கியமானது பாருங்க, ஈக்குவலைஸ், சமன்படுத்துது எதை? மூணு தோஷங்களை, வாதம், பித்தம் மற்றும் கபத்தை.
கபத்தை. ஏன்னா பித்தம்ன்றது 20லேருந்து 40 வயசு வரைக்கும் நமக்கு பித்த உடம்பு.
அப்போ
எல்லாருக்கும் பாருங்க, 20லேருந்து 40 நிறைய தலை சுத்தல், வாந்தி, மயக்கம் இருக்கும். 40லேருந்து 60 வாத உடம்பு. வாதம்னா எதுங்க? முட்டி வலி, அங்கங்கே ஜாயிண்ட்ல வீக்கங்கள் வர்றது, இடுப்பு வலி வர்றது, ஜாயின்ட்ஸில் வாதம் சேருது. இப்போ 40லேருந்து 60 வாத உடம்பு. 60லேருந்து 80 கப உடம்பு. கபத்தில் தான் நமக்கு முடிவு. இறைவன் சளியை கொடுத்து தான் நம்மளை கொண்டு போவார். அப்போ அந்த சளி சேராமல் இருக்கணும்னா நமக்கு என்ன பண்ணணும்? இந்த முத்திரைகள் இருக்கணும். இப்போ வாத பித்த கபம் சரியா இருந்து இது மூன்று சார்ந்து தான் நமக்கு நோய்கள் வரும். ஒன்று வாத நோயாக இருக்கணும், இல்லை பித்த நோயாக இருக்கணும், இல்லை வாத பித்த நோய்கள் நிறைய இருக்குது வெரைட்டி. அப்போ இந்த மூன்று வாத பித்த கபத்தை நம்ம சமன்படுத்தக்கூடிய ஒரே முத்திரை, ஒரே பயிற்சி எதுங்க? கைப்பயிற்சியோட 3, 4, 5 பயிற்சி.
சரிங்களா, நமக்கு ஆரம்பமும் கபந்தான், முடிவும் கபந்தான். 0 to 20, நம்ம குழந்தை பிறந்ததுலேருந்து 1வது நாள்லேருந்து 20 வயசு வரைக்கும் நமக்கு எது அதிகமாக இருக்கும்?
சளி சளி பிடிக்கும் பாருங்க, வீசிங்க எல்லாம்.
ஒரு வீட்டில் குழந்தைனால என்ன சொல்லுவாங்க? எப்போ பார்த்தாலும் சளி பிடிக்குதுங்க சொல்கிறோமா? அப்போது 1வது நாள்லேருந்து 20வது வயசு வரைக்கும் கபம், 20லேருந்து 40 என்னது? பித்தம், 40 to 60 வாதம். அந்த 20 to 40 பித்தத்தில் தான் என்ன வருது நமக்கு? முடி நரைக்குது இல்லையா? 40 to 60 என்ன வருது? வாதம், இடுப்பு வலி, முதுகு வலி, கழுத்து வலி, எல்லா வலியும் வருது. 60 to 80 திருப்பி எதில் போய் முடியுது? எதில் ஆரம்பிச்சோமோ நம்ம அதிலேயே திருப்பி வந்து நம்ம முடிப்போம். அப்போ அந்த மூணு தோஷங்கள், திரிதோஷங்கள்னு சொல்ற அந்த வாத பித்த கபத்திலிருந்து நம்மளை என்ன பண்ணுது? நம்மளை விடுதலை செய்யும் பயிற்சி எது?
கைப்பயிற்சியினுடைய நிலை 3, 4, 5.
நம்ம கைப்பயிற்சி ஜாயின்ஸுக்கு மட்டும் நினச்சி எவ்வளோ நன்மைகள் தருது பாருங்க.
ரைட்.
இப்போ இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் குட்டி குழந்தைங்களுக்கு போய் செய்யக்கூடாதுங்க.
அதுதான்
எங்கள் வீட்டில் ஒரு குழந்தை இருக்குது, சளி பிடிக்குதுன்னா உடனே போய் இதெல்லாம் செய்யக்கூடாது. குழந்தைங்களுக்கு வந்து நக்கு வர்மம் நாக்கில் கொடுப்பாங்க வர்மம். குழந்தை வயசை பொறுத்து தொட்டாமல் நாக்கு இருக்குது பார்த்தீங்கன்னா, நம்ம அவங்கவுங்க அந்த ஆசான் வர்ம ஆசான் அவங்க நாக்கில் கொடுக்குறதுங்க குழந்தைங்களுக்குலாம். நீங்கள் இதை பார்த்துட்டு சளி இதை இப்போ இதை அழுத்தி விட்டா குழந்தைக்கு சரியாயிடுமா இருக்கும். நீங்கள் யாருக்கும் என்ன பண்ணக்கூடாதுங்க, குழந்தைங்களுக்குலாம் கொடுக்கக்கூடாது. அதை இங்கே சொல்லி
3 வயசுக்கு மேலே இருக்கிற குழந்தைங்களுக்கு நீங்கள் மெதுவாக உங்கள் வீட்டில் இருக்கிற பசங்களுக்கு நீங்கள் உங்களுக்கு தெரியும், உங்கள் பசங்களுக்கு நீங்கள் அழுத்தமாக ஜாஸ்தியாக கொடுப்பீங்களா? கொடுக்க மாட்டீங்களா? அப்போ உங்களுக்கு தெரியணும் அந்த பதம். அதெல்லாம் எப்போ இந்த பதம் நமக்கு தெரியணும்? நாம் உடற்பயிற்சியை முழுசாக முறையாக செய்துட்டாலே அந்த பதம் நமக்கு நிச்சயமாக நமக்கு தெரியும். புரியுதுங்களா? ரைட். இப்போ இது பாருங்க, இப்போ இந்த கைகளை சுற்றின உடனே பாருங்க, எங்கெங்கெல்லாம் அந்த லிம்பு நோட்ஸ் இருக்கோ, அந்த ஆக்சிலார் பாருங்க, அச்சு நரம்புகள் நம்ம உடம்புல எங்கெங்கெல்லாம் இந்த லிம்பு நோட்ஸு லிம்பேட் இந்த நிணநீர் தேக்கம் வருமோ அதை அத்தனை நம்ம என்ன பண்ணிடுறோம் இந்த பயிற்சியில பாருங்க. 5ஆம் நிலை பயிற்சியில பாருங்க, வலது காலை முன்னாடி வச்சோமா, வலது காலை முன்னாடி வச்சுக்கிட்டு முதல்ல பின்னீச்சல்ல 5 முறை, அதுக்கப்புறம் முன்னீச்சல்ல 5 முறை சுத்தும் பொழுது பாருங்க டோட்டல் பாடி. அதாவதுங்க இந்த கைப்பயிற்சி ஒன்றுலேயே என்னன்னு கேட்டீங்கன்னா உச்சிலிருந்து பாதம் வரைக்கும் உடம்புல இருக்கிற அத்தனை உறுப்புகளையும் இயக்கக்கூடிய ஒரே பயிற்சி எது? கைப்பயிற்சி தான். இப்போ சில பேர் மனசில் ஓடும், அப்போ நாளிலேருந்து நான் கைப்பயிற்சி மட்டும் பண்ணால் போருமா? ஓடுது இல்லை மனசில், கைப்பயிற்சி மட்டும் பண்ணால் போருமா? நமக்கு விதி வந்து கிட்னியில் இருந்ததுன்னு என்ன பண்ணுவீங்க? அப்போ என்ன பண்ணலாம்? கால் பயிற்சியும் சேர்த்து பண்ணிடலாம். சரி, அது ரெண்டு பண்ணால் போருமா? நமக்கு விதி நுரையீரலில் இருந்ததுன்னா மூச்சு பயிற்சியை சேர்த்து பண்ணிடலாம். அப்போ நமக்கு விதி கண்ணில் இருந்ததுன்னா ஆமாம், நமக்கு விதி மூளையில் கட்டியாக இருந்ததுன்னா கபாலபதி சேர்த்து பண்ணிடலாம். நமக்கு விதி வந்து ஸ்பைனல் கார்டில் வந்ததுன்னா மகராசனம். அப்போ என்ன பண்ணலாம்? இப்போ மொத்த பயிற்சியும் பண்ணிடலாம்.
மொத்த பயிற்சியுமே
மொத்த பயிற்சியை நம்ம வந்து செய்திடணும். சரிங்களா? ரைட். இதுதான் வந்து இந்த உடலில் பாருங்க, எல்லா இடத்துலையும் பாருங்க ஒரு கைப்பயிற்சி. இப்போ பாருங்க அடுத்த பயிற்சி, 6வது பயிற்சி பண்றேன் பாருங்க. இந்த ஒரு பயிற்சி உடல் முழுக்க எப்படி நரம்பு மண்டலத்தை இயக்குகிறது பாருங்க. பண்ணுங்கய்யா. ரெண்டு காலை விரிச்சு வச்சுக்கணும். வலது பக்கம் 180 டிகிரி போகணும், இடது பக்கம் 180 டிகிரி அப்படி வரணும். இப்போ இதே பயிற்சியை இந்த பக்கமாக திரும்பிட்டு பண்ணுங்கய்யா, அந்த பக்கமாக திரும்பிக்குங்க. இப்போ பாருங்க, இந்த 180 டிகிரி அப்படின்னு சொல்லும் பாருங்க, வலச்சுழலாக வரும் பொழுது இன்னும் கொஞ்சம் வாங்க, இவ்வளோ தூரம் வரணும். இப்போ இங்கே இருக்கிற ஐயா போயிடுங்க.
வந்து இதை தொடுங்க இப்போ, அவ்வளோதான். இதுதான் 180 180. ஆனால் நாம் என்ன பண்ணுறோம்? இந்த பக்கம் இவ்வளோ தூரம் போய் நிற்கிறோம், அப்புறம் இந்த பக்கம் இவ்வளோ. அப்போ நம்ம பண்ணுறது என்னது? 90 90 தான். 180 180 நம்ம இடுப்பை வந்து ரொட்டேட் பண்ணணும். ஏன்னா இந்த பயிற்சியினுடைய விதியே வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா 180 180 ரொட்டேட் பண்ணணும். பாருங்க, அதிலே நம்ம சொல்கிறோம் பாருங்க, இங்கே சொல்லியிருக்கோம் பாருங்க, this is done with eyes open. அதுக்கு என்ன முத்திரை? கண்கள் திறந்து வச்சுக்கிட்டு பண்றதுக்கு அர்த்த கைலாச முத்ரா.
நம்ம எல்லாம் கண்ணை திறந்து செஞ்சோம். இந்த பயிற்சியை கண்ணை திறந்து கண்ணை மூடி செய்கிறோம். இந்த பயிற்சி எங்கள் கண்ணை திறந்து செய்கிறோம்.
இப்போ இதில் சொல்றேன் பாருங்க, folded fingers and both thumbs horizontally touching at the tips, turn 180 degree to the right with left leg. வலது பக்கமாக 180 டிகிரி திரும்பும் பொழுது இடது கால் கட்டை விரல அழுத்துறோம். இடது பக்கமாக 180 டிகிரி திரும்பும் பொழுது என்ன பண்றோம்? வலது கால் கட்டை விரல அழுத்துறோம். கண்ணை திறந்துக்கிட்டு செய்கிறோம். அர்த்த கைலாச முத்திரை அப்படிங்கிற ஒரு அற்புதமான முத்திரையை வச்சுக்கிட்டு நம்ம இந்த பயிற்சி நம்ம செய்யறோம். அப்போ 180 டிகிரி 180 டிகிரி நம்ம இடுப்பை வந்து ரொட்டேட் பண்ணால்தான் என்ன நடக்கும்? இந்த உடல் முழுக்க ஆற்றல் பரவும். பாருங்க, நீங்க பண்றது அங்க வயிறு சார்ந்த இடத்துல எப்படி இத்தனை உறுப்புகளையும் இயக்கும் இந்த கைப்பயிற்சியினுடைய ஆறாம் நிலை. பிளஸ் இங்க பாருங்க, கால்களை இப்படி திருப்பும் பொழுது பாருங்க எவ்வளவு இடத்துல வந்து உங்களுக்கு வந்து ஆக்சலேஷன் கிடைக்குது பாருங்க. கால் பயிற்சிக்கு தயாராயிரும். தொடையில அங்க ஆரம்பிச்சு கணுக்கால் கீழ்ப்பாத உள்ளங்கால் வரைக்கும் எல்லா இடத்துலையும் வந்து ஆக்டிவேட் பண்ணக்கூடிய பயிற்சி. குறிப்பாக சயாட்டிகா நரம்பு பிரச்சனை நம்ம சொல்றோம் இல்லையா, இந்த சயாட்டிகா நரம்பு பிரச்சனை கூட தீர்க்கக்கூடிய பயிற்சி தான் இந்த கைப்பயிற்சியினுடைய ஆறாம் நிலை. இந்த கைப்பயிற்சியினுடைய ஆறாம் நிலை நம்ம வந்து செய்கிறோம். இப்போ அதுக்கு நம்ம என்ன சொன்னோம்? முத்திரை ஒன்று சொன்னோம் இல்லையா? ஏன் இந்த முத்திரையை வச்சுட்டு பண்ணணும் அந்த பயிற்சியை?
இந்த முத்திரை வந்து நிறைய பேர் இப்படி பிடிக்கிறோம். இந்த பாருங்க, கையை உருட்டி உள்ளே வைக்கணும்.
உருட்டணும் கையை, இப்படி மடிச்சிடக்கூடாது, இப்படி உருட்டி இப்படி வரணும்.
உருட்டணும். இந்த பாருங்க, இந்த கையை இப்படி உள்ளே நல்லா போகணும். நிறைய பேர் இப்படி வச்சுக்கிறோம், இது தப்பு.
கீழே வைக்காதீங்க விரல,
நீங்கள் இப்படி வைக்கும்போது என்ன பண்ணுறீங்க? முதல் சொன்ன தட்சிணை காலத்தை தொடுவீங்க. இது தைராய்டுக்கும் நல்லது. ஒன்றில் இப்படி கையை வச்சுட்டு சும்மா இப்படி உட்காந்து, நான் உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக இப்படி காமிக்கிறேங்க.
பாருங்க,
மடியில் எக்ஸசைஸே பண்ண முடியல, ரொம்ப வயசானவங்களா இருக்காங்க. இப்படி கையை வச்சுட்டு இப்படி பண்ணாலே இன்சுலின் செக்ரேஷன் நல்லாயிருக்கும்.
வெறும் இப்படி பஞ்ச் பண்ணாலே போகிறோம். தைராய்டு கண்ட்ரோலில் இருக்கும், இன்சுலின் கண்ட்ரோல், சுகர் கண்ட்ரோல் இருக்கும், ஹார்ட் ப்ராப்ளம் வராது.
அதுதான் கையை என்ன பண்ண, நல்லா உருட்டி இப்படி வச்சுக்கிறோம். வச்சுக்கிட்டு கைகள் சேர்ந்துருக்கணும். அர்த்த கைலாச முத்திரைன்னு பேர். நம்ம முதல் பயிற்சியில் என்ன பண்ணுங்க, பஞ்ச பிராணனை இயக்கணும். பிராணன், அபானன், சமானன், உதானன், வியானன் இயக்கணும். இந்த பயிற்சியில் எல்லாம் கண்ணை மூடி செஞ்சோம். இது கண்ணை திறந்து சேரும். ஏன்னா பஞ்ச நாடிகளை இயக்க சொல்லியிருக்கிறாங்க சித்தர்கள். பஞ்ச பிராணனையும் பஞ்ச நாடிகள். இப்போ ஐயா என்ன பண்ணாங்க, கையை இப்படி வச்சுக்கிட்டாங்க. இப்போ திரும்புகிறாங்க. திரும்பும்போது பாருங்க, இடது கால் கட்டை விரல்ல நிற்கிறாங்களா, ஊன்னாங்களா, வலது காலை சப்போர்ட் பண்ணி இடது கால் நிற்கும் போது பிங்களை நாடி வேலை செய்யும்.
இப்போ ஸ்பைனல் கார்டு பாருங்க,
பிங்கலை நாடி நம்ம மூச்சை மாத்துறதே கட்டை விரல் தான். இப்போ அந்த பக்கம் திரும்பும்போது இடகலை நாடி வேலை செய்யும். நம்ம முதுகு தண்டு வடம்னா ரெண்டு பக்கம், ஒரு பக்கம் பிங்கலை ஒரு பக்கம் இடகலை நாடி இருக்கு.
அவ்வளோதான்.
அப்போ பிடகலை இங்கலை இயங்கும் போது சுழுமுனை என்ன செய்யுங்க, வேலை செஞ்சிடும். அப்போ 3 நாடி இயக்கட்டுமா? இன்னும் பேலன்ஸ் எத்தனை நாடி இருக்குங்க? 2 இருக்கு. அந்த 2 நாடி தான் புருடன் காந்தாரின் கண்ணில் வரக்கூடிய 2 நாடி. வலது கண்ணில் புருடன், இடது கண்ணில் காந்தாரின்னு சொல்லக்கூடிய நாடி இயங்குது. இப்போ கைகள் இப்படி வச்சுக்கிட்டு நல்லா திரும்பணும். கண்ணை மூடிக்கிட்டே திரும்பலாம். கான்சன்ட்ரேட் நிறைய பேர் என்ன சொல்கிறோம், கான்சன்ட்ரேட் நிறைய பேர் நீங்கள் ஒரு காலேஜ்லாம் போய் எடுக்க போனீங்கன்னா, ஏங்க கண்ணை வித்தெல்லாம் கண்ணை மூடி செஞ்சீங்க, இது கண்ணை திறந்து செய்றீங்கன்னா, கண்கள்லேருந்து 2 நாடி இயக்கிறோம், ப்ளஸ் இந்த அர்த்த கைலாச முத்திரை வைக்கிறோம் இல்லைங்களா? அப்போ இந்த முத்திரை வைக்கும்போது என்ன நடக்குதுன்னா, உடம்புல இருக்க டெட் செல்ஸு, நம்ம உடம்புல தேவையில்லாத செல்ஸ், இறந்த செல்கள் என்ன தினம் உதிர்ந்துடணும். உதிராமல் உள்ளே தங்கச்சின்னு என்ன பண்ணுங்க, கூட்டணி வச்சிடும். நம்ம இருக்கிறதுலே பெஸ்ட்டு கம்யூனிகேட்டர் செல்ஸ் தான். ஒரு செல் இறந்து போக போகுதுன்னா அந்த செல் உடனே என்ன பண்ணணும், கூடி பக்கத்தில் இருக்க எல்லா செல்லுக்கும் கம்யூனிகேட் பண்ணிவிடும். நான் என்னையோட என்ன வேலை முடிஞ்சு போச்சு, நீ பார்த்துக்கணும், அடுத்தது கொடுக்கும்போது சொல்லிட்டு போய்டும். அந்த மாதிரி இறந்த செல்கள் சேர்ந்து உருவாகிறது அந்த டியூமர்னு சொல்கிறோம். அப்போ இறந்த செல்கள் உடம்புல தங்காமல் என்ன பண்ணணும், அன்னன்னைக்கு வெளியில் வந்துடணும். அதுக்கு தான் இந்த அக்னி சக்தி முத்திரையில தான் அர்த்த கைலாச முத்திரை வைக்கிறோம். இந்த பயிற்சி வச்சு நம்ம 5 தடவை திரும்பும்போது உடம்புல இருந்து இறந்த செல்கள் அன்னன்னைக்கு வெளியில என்ன ஆகிடும், அன்றைய ஒவ்வொரு நாளும் வெளியில் வந்துடும். உள்ள தேக்கம் வராது, இறந்த செல்கள் உள்ள தேக்கம் வராது. ஒன்று. ரெண்டாவது, நம்ம இந்த முத்திரை வச்சு நம்ம செய்யும்போது நாள் பட்டு மாத்திரை எடுப்போம். பிபி சுகருக்கு நான் 10 வருஷமாக பிபி மாத்திரை எடுக்கிறேன், 10 வருஷமாக தைராய்டு மாத்திரை எடுக்கிறேன், 12 வருஷமாக சுகருக்கு மாத்திரை எடுக்கிறேன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா? அந்த மாதிரி மாத்திரை எடுத்தால் அவங்களுக்கு என்ன வருங்க, என்ன வருங்க? அந்த மாதிரி மாத்திரை எடுக்கிறவங்களுக்கு தொடர்ந்து சைடு எஃபெக்ட்ஸ் வரும். அந்த சைடு எஃபெக்ட்ஸ்லேருந்து நம்மளை காப்பாற்றிக்கக்கூடிய ஒரு முத்திரை தான் இந்த அக்னிசக்தி முத்திரை. அதனால தான் இந்த முத்திரை சாமிஜி இதுக்கு வச்சிருக்கணும்னு நினைக்கிறோம். வச்சு திரும்பும்போது நல்லா கைகளை வச்சு திரும்பும்போது தேவையில்லாத நமக்கு என்ன பண்ணுற செல்களை நம்ம உதுத்துடுறோம். மருந்துகளால் வரக்கூடிய சைடு எஃபெக்ட்ஸை நம்ம தடுத்துக்க முடியும். கைகள் மட்டும் நீங்கள் கரெக்டாக நல்லா உருட்டி உள்ளே வைக்கணும். உருட்டி வச்சுக்கிட்டு கட்டை விரலை பார்த்துக்கிட்டே என்ன பண்ணுறோம், ரைட்டு லெஃப்ட்டு நல்லா திரும்பணும். நம்ம உடம்புல வெயிட்டை குறைக்கக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சி இந்த பயிற்சி.
ரைட்
டிஸ்கில் எங்கே ப்ரொலாப்ஸ் இருந்தாலும் சரி செய்யும். இடுப்பில் வரக்கூடிய எக்ஸஸ் சதையை குறைக்கக்கூடியது இந்த பயிற்சி.
ரைட். அதாவது வந்து என்றைக்குமே இளமையாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் கைப்பயிற்சியினுடைய 6ஆம் நிலை. நம்ம உடல் எடையை குறைக்கக்கூடியது கைப்பயிற்சி 6ஆம் நிலை. வலது பக்கம் திரும்பும் பொழுது இடகலை நாடியும், இடது பக்கம் திரும்பும் பொழுது பிங்கலை நாடியும், இடகலையும் பிங்கலையும் சமன்படும் பொழுது சுழுமுனை நாடியும், 3 நாடி. வலது கண்ணில் சொன்ன மாதிரி வலது கண்ணில் புருடென்ற நாடியும், இடது கண்ணில் காந்தாரிங்கிற நாடியும். அப்போ 5 நாடியை நம்ம இந்த பயிற்சியில் இயக்கிறோம். நிலை 3 4 5ல் 5 பிராணனை இயக்கணும். நிலை 6ல் 5 நாடிகளை இயக்கிறோம். அந்த 5 நாடிகளை இயக்கணுங்கிறதுக்கோசரம் தான் இந்த பயிற்சியில் மகரிஷி நமக்கு என்ன பண்ணியிருக்கிறாரு, கண்களை திறந்து கொண்டு இந்த பயிற்சியை நம்ம வந்து செய்யறோம். ப்ளஸ் இந்த பயிற்சியும் எது, புற்றுநோய் வராமல் தடுக்கக்கூடிய பயிற்சி. ஏன்னா உடலில் வந்து இறந்த செல்கள் உடலை விட்டு உதிர்ந்தா தான் தப்பிப்போம். இறந்த செல்கள் உடம்புக்குள்ளேயே தங்கிடுச்சுனாலே அந்த இறந்த செல்கள் எந்த இடத்துல உடம்புல வந்து தங்கி மொத்தமாக ஒரு இடத்துல வந்து சேருதோ அதுதான் பின்னாடி என்னவா மாறுது, கேன்சர் கட்டிகளாக மாறுகிறது. அப்போ இந்த உடலை வலது பக்கம் 180, இடது பக்கம் 180 திருப்பினா தான் இந்த பயிற்சி நமக்கு வெற்றி கிடைக்கும். அரைகுறையாக பண்ணால் நமக்கு வந்து பலன் வந்து நமக்கு வந்து அரைகுறையாக தான் நமக்கு வந்து கிடைக்கும். அதனால் முயற்சியை கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணுங்கள். இன்றைக்கி 80 டிகிரி போச்சா நாளைக்கு இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணுங்கள், நாளைக்கு இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணுங்கள். ஒரே நாளில் பண்ணிவிட்டு சுளுக்கு பிடிச்சிரும் இடுப்பு. ஆனால் ப்ராக்டிஸ் தினமும் பண்ணிங்கன்னா உங்கள் உடல் வாகு, பாடியினுடைய ஸ்ட்ரக்சர் சரியான முறையில் இருக்கும். LDL HDL கொலஸ்ட்ராலை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய அற்புதமான பயிற்சி இந்த கைப்பயிற்சியினுடைய ஆறாம் நிலை. சயாட்டிக்கா நரம்பு பிரச்சனை அது தவிர்க்கக்கூடியது. முட்டி வலி வராமல் தடுக்கக்கூடிய அற்புதமான பயிற்சி இந்த கைப்பயிற்சியினுடைய ஆறாம் நிலை. ரைட், இப்போ கைப்பயிற்சியினுடைய ஏழாம் நிலை நம்ம வரோம். ஏழாம் நிலை பாருங்க. ரெண்டு கால்களை இடையில ஒரு 3 இங்குலம் கேப் வச்சுக்கிட்டு கைகள் பாருங்க, குவிந்த நிலையில் கைகள். இந்த குவிந்த நிலையில கைகளை வச்சுக்கிட்டு வலச்சுழலாக 3, இடச்சுழலாக 3, மீண்டும் வலச்சுழலாக.